Numerology படி பிறந்த தேதியின் அடிப்படையிலும் அவர்களது குணங்கள் கண்டறியப்படுகிறது. அப்படி உங்கள் பிறந்த தேதிக்கான குணம் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவர் பிறந்த தினத்தின் கூட்டுத்தொகையைக் கொண்டு அதற்கான எண்கள் கண்டறியப்படுகிறது. உதாரணமாக, ஒருவரின் பிறந்த நாள் 25 என்று வைத்துக்கொள்வோம். அவரின் பிறந்த நாளின் கூட்டுத்தொகை 7 ஆகும். மாதத்தின் 4, 13, 22 மற்றும் 31 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் யதார்த்தமாக வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களின் கூட்டு எண் 4 என்பதால் 4 மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இயல்பாக இருக்கக்கூடியவர்கள் என்பதால் பலரும் இவர்களை புரிந்து கொள்ள முடியாமல் பிரிந்து செல்வார்கள். அவர்கள் எவ்வளவு முயற்சித்தாலும் மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. இதனால் அவர்களுக்கு பெரிதாக சமூகத்தில் மரியாதை கிடைக்காது. மாதத்தின் 1, 10, 19 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்களின் ரொம்ப பிடிவாத குணம் காணப்படும். இவர்கள் ஆசைப்பட்டபடி அனைத்து இலக்குகளையும் அடைந்து விடுவார்கள். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் திருப்திகரமாகவே இருக்கும். மாதத்தின் 3, 12, 21 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் திமிர் பிடித்தவர்களாகவே இருப்பார்கள். அதே சமயம் அறிவில் சிறந்தவர்களாக திகழ்வார்கள். நிறைய பகுத்தறிவு உடைய நபராக விளங்குவார்கள். அதனாலேயே இவர்களின் கருத்தை பலரும் ஏற்காமல் இருப்பார்கள். மாதத்தின் 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் ஏமாற்றுக்காரர்களாக திகழ்வார்கள். அதிகம் சுதந்திரத்தை விரும்புவர்களாக இருப்பார்கள். சொந்த வேலைகளுக்கு அதிக நேரம் ஒதுக்கி வெற்றி பெறுவார்கள். சுதந்திரமாக இருந்தாலும் சில நேரங்களில் அனைவருடன் ஒத்துப்போனால் மட்டுமே இயல்பாக இருக்க முடியும் என்பதை இவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். மாதத்தின் 2, 11, 20, 29 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மிகவும் நேர்மையானவர்களாக திகழ்வார்கள். இந்த பண்பு உங்களை ஆபத்தில் ஆழ்த்தலாம். ஆனால் நீங்கள் இன்னும் நேர்மையாக இருக்க முயற்சி செய்கிறீர்கள். மற்றவர்கள் உங்களை நம்பகமான நண்பராக பார்க்கிறார்கள். எல்லோரும் உங்களை எளிதில் நம்புவார்கள். நகைச்சுவை உணர்வும் அதிகமாக இருக்கும். உங்கள் எண்ணங்கள் எப்போதும் மற்றவர்களிடமிருந்து வேறுபட்டவையாகவே இருக்கும். மாதத்தின் 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஆனால் மற்றவர்களின் கொஞ்சம் கண்ணியமாக நடப்பது அவசியமாகும். அனைவராலும் விரும்பக்கூடிய நபராக திகழ்வார்கள். எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எளிதில் தட்டிவிட்டு மகிழ்ச்சியாக மாறிவிடுவார்கள். எல்லாவற்றையும் வியக்க வைக்கும் திறமை அவர்களிடம் உள்ளது. மாதத்தின் 9, 18 மற்றும் 27 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் அர்ப்பணிப்புள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களின் வாழ்க்கை வரப்பிரசாதமாகவே கருதப்படும். தங்கள் வாழ்க்கை பாதையை தாங்களே தேர்வு செய்து அதை செவ்வண்ணமே செழிக்க செய்வார்கள். 8, 17 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் பயணம் செய்வதன் மூலமே வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைவார்கள். அவர்கள் நேர்மையாக பேசுவதை மக்கள் பொதுவாக விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்கள் சொந்த யோசனைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள். அவர்களின் கருத்து தனித்துவமாக இருக்கும்.
மாதத்தின் 6, 15 மற்றும் 24 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் மகிழ்ச்சியானவராகவும் கனிவானவராகவும் திகழ்வார்கள். எப்போதும் இவர்களைப் பற்றி மற்றவர்கள் உயர்வாகவே நினைப்பார்கள். வாழும் இடத்தில் நல்ல புகழை சம்பாதித்து வைத்திருப்பார்கள். அவர்களின் இயல்பே மற்றவர்களை சுற்றி எப்போதும் விரும்பத்தக்கவராக மாற்றுகிறது. ஆனால் பிரச்சனை என்றால் யோசித்து மற்றவரை அந்நியாயப்படுத்துவதில் வல்லவராக இருப்பார்கள். பொறுப்பு துறப்பு. இந்த கட்டுரையில் கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் இணையத்தில் உள்ள மக்களின் நம்பிக்கைகள் மற்றும் சமூக தகவல்கள் மட்டுமே. நியூஸ் 18 இதை உறுதிப்படுத்தவில்லை.